ஹாய், என்ன பண்றீங்கோ? நான் வந்து காலையில வீடியோ போடல, ஷார்ட் வீடியோவும் போடல. என் பொண்ணு குட் மார்னிங் சொன்னாங்களே, அதுவும் போடல. இப்போ வந்து புதினா சட்னி செய்கிறேன். புதினாவை வந்து இந்த ஒன்று ஒன்றா கிள்ளின்னு அதெல்லாம் பண்ண மாட்டேன். சும்மா கத்தி எடுத்து டக்கு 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 டக்குன்னு வெட்டிடுவேன். அப்படிதான் பண்ணுவேன். நீங்க என்ன பண்றீங்க எல்லாரும்? எனக்கு அப்படியே தான் இருக்கு சப்ஸ்கிரைபர், ஏறவே மாட்டீங்கப்பா. புதினா சட்னி இன்னைக்கு வந்து நான்வெஜ் கிடையாது. எப்பயுமே ஒரு வேளையாவது நான்வெஜ் செஞ்சிடுவேன். காலையில ஏதாவது லெமன் சாதம் புளி சாதம் காட்டினா நைட்டுக்கு சிக்கன் பீஃபு, நாங்கள் பீஃப் தான் விரும்பி சாப்பிடுவோம், அதுதான். அதனால இன்னைக்கு ஒண்டி தான் சாப்பிட மாட்டோம். ஏன்னா என் பொண்ணு ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்தாங்க. அதனால வந்து அந்த சனிக்கிழமை மாதாமாக்கு வேண்டின்னு சாப்பிட்றது இல்லை நான்வெஜ். எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட மாட்டோம். ஏன்னா என் பொண்ணு நின்னதும் சனிக்கிழமை தான் செக்கப் போனது, பிறந்ததும் சனிக்கிழமை தான் என் பொண்ணு. புதினா சட்னி என்ன பண்றீங்கப்பா? புதினாவெல்லாம் கிள்ளியாச்சு, கடாய் வச்சுட்டேன். ஆயில் சும்மா கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில், இரண்டு பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி. அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடலை பருப்பு. பிக் பாஸ் பார்த்தேன்ப்பா, நிறைய இந்த ப்ரோமோஸ் வருதுல்ல, உள்ள இருக்கிறவங்க பேசுறாங்களோ இல்லையோ, வெளியே இருந்து நிறைய பேர் இன்டர்வியூ கொடுத்து ஒருத்தரை பத்தி பேசுறாங்கல்ல. உள்ள இருக்கிறவங்களுக்கு பயம் தானே, பேர் கெட்டுடுமேனு அமைதியா இருப்பாங்கல்ல. ஆனா இந்த வாட்டி யாரும் அந்த பயம்லாம் இல்லை. அப்புறம் கடுகு, கடுகு இல்லை, உளுந்து, கடலைப்பருப்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டேன்னா காஞ்ச மிளகாய் ஒன்று போதும். இது வேற வாங்கி வச்சிருக்கேன், ஃபில் பண்ணணும். இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்து அந்த வேலை தான். அதுக்கப்புறம் சும்மா கொஞ்சோண்டு தனியா போட்டுக்கலாம். எனக்கு இந்த டப்பா திறக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும், அதனால தான். அப்புறம் காலையிலேருந்து ஒன்றுமே பண்ணல, சும்மா தாங்க இருந்தேன். இந்த டிஷர்ட் புதுசு, என் பர்த்டே அப்ப எங்க ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாரு. இந்த ஒரே ஒரு டிஷர்ட் தான், அது கூட போடல, அதே நைட்டிலே தான் இருந்தேன். ஆனா புது நைட்டி எல்லாத்துக்குமே நான் புது நைட்டி போடுவேன். கிறிஸ்மஸ், தீபாவளி, நியூ இயரு, எந்த பண்டிகை வந்தாலுமே, பொங்கல், பொங்கலுக்கு மூணு பொங்கலுக்கு மூணு நைட்டி போடுவேன். இப்போ எங்களுக்கும் குழந்தை இருந்துச்சு இல்லை, அதனால எங்க பாப்பாவுக்கு வாங்கிப்போம். இந்த இடத்துல வைத்து விடலாம். இது ஆக்சுவலி வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். இங்கேயே வச்சுட்டுக்கிற மறந்து சட்டி வச்சாச்சு. இவ்வளோதாங்க. இதை வதங்கிட்டோனையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு குறு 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 குறுன்னு அரைச்சிடலாம், அவ்வளோதான். அப்புறம் பாப்பா ரொம்ப அடங்கலைங்க. திங்கக்கிழமையிலேருந்து அந்த அம்மா வந்து பிளே ஸ்கூலுக்கும் எதிர்க்கவே இருக்கு. சும்மா ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லை, எதிர்க்கவே ஃபர்ஸ்ட்லேயே இருக்கு. அங்கே போய் சேர்த்து விட்டுற போகிறேன் ஒரு ரெண்டு ஹவர். பார்த்துக்கிறதுக்காக அப்படி கஷ்டப்படல, அவங்க ரொம்ப வெறுப்பாயிடுறாங்க, யாருமே இல்லாம அழுகுறாங்க. அம்மா கீழே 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 கூட்டின்னு போக சொல்றாங்க. அதனாலதான். நல்ல வாசனையா இருக்கு தெரியுமா? நல்ல மனசா செஞ்சா எல்லாமே நல்லாதான் இருக்கும். கொஞ்சோண்டு புளி போடலாம், வெயிட் பண்ணுங்க. நாங்க வந்து புளி இவ்வளோ வாங்கி வச்சுப்போம், புளி டப்பா சும்மா கொஞ்சமா.
பெருசாக இவ்வளோண்டு தேங்காய் கொஞ்சம் போட்டாதான் நல்லா இருக்கும். ஆனால் இல்லை தேங்காய். இவ்வளோதாங்க. நேற்று செஞ்ச பூண்டு குழம்பு கொஞ்சம் இருக்கு. இதையும் ரெண்டுத்தையும் வச்சு தோசை சுட்டு கொடுத்துட்டா முடிஞ்சிடும். மார்னிங்கே நான் ஏஞ்சிட்டுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கார் வந்து பீஃப் வாங்கிட்டு வந்துடுவாரு. மீன், என் பாப்பாவுக்கு மீன் சாப்பிடும், மீன் வாங்கிட்டு வந்துடுவாரு. சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிட்டு வந்து செஞ்சிடுவோம். சிக்கன் வாங்கிட்டு வந்துடுவாங்க, செஞ்சிடுவோம். காலையில செஞ்சிடுவோம். ஆனால் நாளைக்கு வந்து என் பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம். ஒரு நிமிஷம். ம் என் பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம், ரெண்டாவது மொட்டை. அதனால பெரியபாளையம் கோவில் போகிறோம் மொட்டை அடிக்கிறதுக்கு. நான் எங்கள் மாமியாரை கூப்பிட்டோம், வரல, உடம்பு சரியில்லை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான், அம்மா, எங்கள் ஹஸ்பண்டு, என் தம்பி வரான், சித்தி பையன். அவன் அவன் மடியில் உட்கார வச்சு அடிக்கணும்னு ஆசை. எனக்கு ரெண்டு அண்ணா இருக்காங்க. இருந்தாலும் சரி ஃபர்ஸ்ட்டு மொட்டை ஒரு அண்ணா அடிச்சாச்சு, மூணாவது மொட்டை இன்னொரு அண்ணா மடியில். அது கொஞ்சம் செய்வேன், கொஞ்சம் கிராண்டாக செய்வேன். இது வந்து என் தம்பிக்கு ஒரு மரியாதை செலுத்தலாம். ஏன்னா குழந்தை வந்து எங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரை விட அவன் எதனா சொன்ன உடனே ஓடியாருவான், அதுக்கப்புறம் தான் அவங்களே வருவாங்க. அதனால அவனுக்கு ஒன்று மரியாதை செலுத்தலாம். எனக்கு ஆசை அவன் மடியில் உட்கார வச்சு மொட்டை அடிக்கணும்னு. அதனால நாளைக்கு பெரியபாளையம் போகிறோம். காலையில எல்லாத்தையும் செஞ்சு பேக் பண்ணி அவ்வளோதான் கிளம்பிடுவோம். நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். பாய். புதினா ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனோடனே அரைச்சி வச்சிடலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்க. நான் பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.